கோவை அம்பராம்பாளையம் கூட்டு குடிநீர் திட்டம் ஐம்பத்து ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்பட உள்ளதாக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு கூறியுள்ளார். தமிழகத்தில் முதல்வர் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் ஒன்று புள்ளி நான்கு மூன்று கோடி குடும்பங்கள் பயனடைந்து வருகின்றன. அவர்களுக்கு ஆண்டுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரை மருத்துவ காப்பீடு வழங்கப்படுகிறது. இதற்கு ஆதார் அட்டை, குடும்ப அட்டை மற்றும் ஆண்டு வருமானம் ஒன்று புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் லட்சம் ரூபாய்க்குள் இருப்பதற்கான சான்று அவசியம். இந்நிலையில் எண்ணூற்று முப்பத்து நான்கு காப்பகங்களில் இருபத்தி ஐந்தாயிரத்து ஐநூற்று முப்பத்து மூன்று ஆதரவற்ற குழந்தைகள் வசிக்கின்றன. அவர்களில் பெற்றோர் இல்லாத குழந்தைகளுக்கு ஆதார் அட்டை, வருமான சான்று ஏதுமின்றி முதல்வர் காப்பீடு திட்ட அட்டை வழங்கப்பட்டு மருத்துவ சேவை அளிக்கப்படுகிறது. அதே நேரம் பெற்றோர் இருந்தும் அவர்களால் கைவிடப்பட்ட மற்றும் பராமரிக்க முடியாத நிலையில் காப்பகங்களில் வசிக்கும் பதினைந்தாயிரத்து தொன்னூற்றி இரண்டு குழந்தைகளுக்கு மருத்துவ காப்பீடு பெற ஆதார், குடும்ப அட்டை, வருமான சான்றிதழ் தேவைப்படுகிறது. அதில் சில நடைமுறை சிக்கல்கள் இருப்பதால் அந்த குழந்தைகளுக்கும் ஆதார் அட்டையை தவிர்த்து குடும்ப அட்டை, வருமான சான்றிதழ் அளிப்பதில் விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. இதற்கான அரசாணையை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் செந்தில்குமார் வெளியிட்டுள்ளார். பயங்கரவாத தாக்குதலுக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா பொறுப்பேற்க வேண்டும் என்பதில் எந்த அரசியல் உள்நோக்கமும் இல்லை என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். காஷ்மீர் பகல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பொறுப்பேற்க வேண்டும் என்று வலியுறுத்துவதாகவும் அதில் எவ்வித அரசியல் உள்நோக்கமும் கிடையாது. அவரை பதவி விலக கேட்பது ஆதங்கத்தின் வெளிப்பாடு அவ்வளவேதான். அரசியலமைப்பு சட்டத்தில் இடம்பெற்றிருந்த முன்னூற்று எழுபதாவது சட்டப்பிரிவை நீக்கினால் ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாத செயல்பாடுகள் இருக்காது என்று பாஜக தரப்பில் திரும்ப திரும்ப கூறினர். சொன்னபடியே அதை நீக்கவும் செய்தனர். அதையடுத்து காஷ்மீருக்கு யாரும் தைரியமாக சுற்றுலா செல்லலாம் எனவும் ஊக்கப்படுத்தினர். அதை நம்பித்தான் பலரும் காஷ்மீருக்கு சுற்றுலா சென்றனர். ஆனால் பாதுகாப்பு அளிக்க வேண்டிய மத்திய அரசு இந்த விஷயத்தில் சோடை போய்விட்டது. ஏற்கனவே நடந்த மும்பை தாக்குதலுக்கு பொறுப்பேற்று அன்றைய உள்துறை அமைச்சர் சிவராஜ் பாட்டீல் பதவி விலகினார். தற்போது பாஜகவின் மூத்த தலைவராக உள்ள சுப்பிரமணியன் சுவாமி காஷ்மீர் பிரச்சனையில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பதவியில் இருந்து நீக்க வேண்டும் என கூறியுள்ளார். அந்த அடிப்படையில்தான் விடுதலை சிறுத்தைகளும் கோரிக்கை விடுக்கின்றனர். காஷ்மீர் தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் என மோதல் உருவாகி இரு தரப்புக்கும் இடையே போராக மாறிவிடக் கூடாது. உலக நாடுகள் மத்தியில் பயங்கரவாதிகளை ஊக்குவிக்கும் பாகிஸ்தான் செயல்பாட்டை அம்பலப்படுத்த வேண்டும். காஷ்மீரில் பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்டது இங்கிருக்கும் மக்களுக்கு எதிரானது அல்ல, மோடி அரசின் செயல்பாடுகளுக்கு எதிரானது. மத்திய அரசின் செயல்பாடு பயங்கரவாதத்தை ஒடுக்கவில்லை, தீவிரப்படுத்துவதாக உள்ளது என்றும் திருமாவளவன் கூறியுள்ளார்.
அரசின் பொது இடங்களில் நிறுவப்பட்டுள்ள அரசியல் கட்சிகள், ஜாதி, மதம் சார்ந்த அமைப்புகளின் கொடிக்கம்பங்களை அகற்ற உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டதை மறுசீராய்வு செய்ய மனு தாக்கல் செய்ய அனுமதி கோரிய மார்க்சிஸ்டுவின் மனு மீதான விசாரணையை இரு நீதிபதிகள் அமர்வு ஒத்திவைத்துள்ளது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் சார்பில் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தைந்து பணியிடங்களை நிரப்புவதற்கான குடிமை பணிகள் தேர்வாகிய குரூப் போர் தேர்வு ஜூலை பனிரெண்டாம் தேதி நடைபெறவுள்ளது. டிஎன்பிஎஸ்சி சார்பில் கிராம நிர்வாக அலுவலர், இளநிலை உதவியாளர், தட்டச்சர், சுருக்கெழுத்து தட்டச்சர், வனக்காப்பாளர், வனக்காவலர் உள்ளிட்ட பணிகளுக்கான மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தைந்து காலி இடங்களை நிரப்ப தேர்வு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் மே இருபத்தி நான்காம் தேதி வரை தேர்வாணைய இணையதள முகவரியில் W W W dot T N P S C exams dot in என்ற இணையதள முகவரியில் விண்ணப்பிக்கலாம் என்றும், விண்ணப்பத்தை மே இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் முப்பத்து ஓராம் தேதி வரை திருத்தம் செய்ய வாய்ப்பளிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கல்வித்துறை மானிய கோரிக்கையில் எதிர்பார்க்கப்பட்ட பள்ளி தரம் உயர்வு அறிவிப்பில் குறைந்த எண்ணிக்கையிலான பள்ளிகள் மட்டுமே குறிப்பிடப்பட்டுள்ளதால் ஆசிரியர்கள், மாணவர்கள் ஏமாற்றமடைந்துள்ளனர். அதே நேரம் உயர்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர் பதவி உயர்வு சிக்கல் குறித்தும் எந்தவித கொள்கை முடிவு அறிவிப்பும் இல்லை என்றும் அதிருப்தி எழுந்துள்ளது. பள்ளிக்கல்வி மானிய கோரிக்கையில் நான்கு தொடக்க, பதினான்கு நடுநிலை, இருபது உயர்நிலை பள்ளிகள் மட்டும் தரம் உயர்த்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் பட்ஜெட்டில் எட்டு மேல்நிலை, உயர்நிலை, ஒன்பது தொடக்கப்பள்ளி என இருபத்தி ஓரு பள்ளிகள் தரம் உயர்த்தப்படும் என்ற அறிவிப்பு குறித்து இதுவரை நடவடிக்கை இல்லை. எனவே தற்போதைய அறிவிப்பில் முந்தைய இருபத்தி ஓரு பள்ளிகளும் இடம்பெற்றுள்ளனவா என்பது குறித்து தெளிவில்லை. மாநில அளவில் உயர்நிலையாக தரம் உயர்த்த தலா ஒரு லட்சம் ரூபாய் முன்வைப்பு தொகை செலுத்தி நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பள்ளிகளும், மேல்நிலையாக தரம் உயர்த்த தலா இரண்டு லட்சம் ரூபாய் செலுத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளிகளும் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக காத்திருக்கின்றன. இந்நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தில் அரசு பள்ளிகள் தரம் உயர்வு தொடர்பான அறிவிப்பு இல்லை. இந்த ஆண்டும் அந்த அறிவிப்பு இல்லை என்றால் விமர்சனம் எழும் என்பதால் பெயரளவில் குறைந்த எண்ணிக்கையிலான பள்ளிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதனால் ஆசிரியர், மாணவர்கள் பாதித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்தியா பாகிஸ்தான் இடையே பதற்றத்தை தணிக்க மத்தியஸ்தம் செய்ய தயாராக இருப்பதாக ஈரான் தெரிவித்துள்ளது. தவறுதலாக எல்லை தாண்டிய இந்திய எல்லை பாதுகாப்பு படை வீரரை ஒப்படைக்க பாகிஸ்தான் எல்லை பாதுகாப்பு படை மறுத்துள்ளது.